என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை செவி கொடுத்து கேள். தங்கமே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்றால் என்னவென்று என் குழந்தை நீ சற்றென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற சில பிரச்சனைகள் என்னவென்று நீ தெரியாமல் இருப்பது உண்மை. அது உனக்கும் தெரியும், உன் அப்பன் கருப்பன் எனக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போது ஒரு சில விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் நடத்திவிட வேண்டும் என்று இந்த கருப்பன் முடிவெடுத்து விட்டு நான் வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று யோசித்து என் பிள்ளை இந்த கருப்பனை நீ நாடி வந்திருக்கின்றாய். அப்பா கருப்பா, பிரச்சனைக்கு மேல் பிரச்சனையாக இருக்கின்றது, வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று சற்றென்று புரிந்து கொள்ள முடியவில்லையே. எந்த விஷயம் நடந்தாலும் அதிலிருந்து எனக்கு ஒரு நல்ல தீர்வு முடிவு கிடைக்கவில்லையே. நான் இது நல்லபடியாக நடக்கும், நல்லபடியாக முடியும் என்று நினைத்தாலும் கூட இதிலிருந்து பிரச்சனைகள் தான் அதிகமாகுதே தவிர ஒருபோதும் இதிலிருந்து நல்லது நடந்தபாடு எனக்கு இல்லை, தோன்றவும் இல்லை. உன்னையே நம்பி இருக்கின்ற உன் பிள்ளை எனக்கு நீ நல்ல வழிகாட்டம்மா, வழிகாட்டுவாயா, எங்கிருந்து பிரச்சனைகள் வருகிறது என்று நீ புரிந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என்ன செய்தாலும் இந்த வாழ்க்கையில் தனக்கான விஷயங்கள் எதுவுமே நடக்கவில்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு கருப்பன் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரால் தான் பிரச்சனைகள் வருகிறது என்று சொன்னவுடன் நிச்சயமாக அது உன் மனதிற்குள் எந்த அளவிற்கு கலக்கத்தை ஏற்படுத்தியது இருக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த தருணத்தினால் நீ உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க போராடி கொண்டிருக்கின்ற நேரம் வெளியிலிருந்து யாராவது ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் நிச்சயமாக அதை நாம் சரி செய்ய முடியும். இது குறிப்பாக உன் இல்லத்திற்குள்ளும் உன் குடும்பத்திற்குள்ளும் இருக்கின்ற ஒருவரால் நடக்கிறது. அப்படி என்றால் நிச்சயமாக என்னால் ஒரு விஷயத்தை உடனடியாக அவரிடத்திலிருந்து உன்னால் பெற்றுக்கொள்ள முடியாது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதை புரிந்து கொள்ள நீ செய்ய போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிக பெரிய பலன்களை நிச்சயமாக கொடுக்க போகின்றது. கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் இருக்கின்ற உண்மைகளை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் அத்தனை சுலபமெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நடத்தி கொடுத்து விடுவதில்லை. இந்த கருப்பன் சற்று எந்த ஒரு உண்மையும் உனக்கு சொல்லிவிடுவதில்லை. ஏனென்றால் என் பிள்ளை நீ பயந்து விடுவாய், என் பிள்ளை நீ பதற்றம் அடைந்து விடுவாய். என்ன செய்வது எது செய்வது என்று தெரியாமல் தவறான முடிவுகளை எடுத்துவிட வாய்ப்புகள் அதிகமல்லவா? கருப்பன் நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு முடிவுக்கு வர வேண்டும். என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையை கடந்து வர வேண்டும். நமக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றவர்கள் எல்லாம் யார் என்று அவர்களுக்கு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று நீ நினைத்தாலும் அதை நீ சரியாக கொடுக்க துணிந்து விட்டாய். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மிக பெரிய மாற்றத்தை எல்லாம் கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். உன்னோடு அப்பன் நான் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் பயம் வேண்டாம். என் குழந்தையே, உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒருவரால் பிரச்சனை என்றவுடன் மனம் பதற்றமடைந்தாய் அல்லவா? எப்படி இவர்கள் உனக்கு பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதையும் நான் உனக்கு சொல்வதை கேட்டு நிச்சயமாக என் குழந்தை என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, உன்னுடைய உடன் பிறந்த ஒருவர் உன் இல்லத்திற்குள் மிகவும் அருகில் இருக்கின்ற ஒருவர் மிகுதியான நட்போடு இருந்து கொண்டிருக்கின்றார். அவர்கள் இவர்களோடு நல்லபடியாக பேச வேண்டும் என்பதற்காக எல்லா விஷயங்களையும் சுவாரஸ்யமாக அவர்களுக்கு சொல்லிவிடுவது உடன் பிறந்தவரினுடைய பழக்கம் பழக்க வழக்கமும். அப்படியானால் அதிகார அவர்கள் கடைசியாக தம் கைகளில் எடுத்தது தன் குடும்பத்தையே அவரிடத்தில் விட்டு கொடுப்பது. அதை தான் அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தார்கள். உன்னுடைய வீட்டில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் சொந்த சொந்த வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாழ்க்கை பற்றிய விஷயங்கள் என்று உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் அக்கு வேறாக ஆணி வேறாக அவரிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அவரிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் அவர்கள் இதை வைத்து என்ன செய்கிறார்கள் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவானது எதற்காக இப்படியெல்லாம் பேசி யோசித்து ஆரம்பித்து என்று இந்த கருப்பன் நான் சிந்தித்த போது எனக்குள் புரிந்து கொண்ட ஒரு விஷயம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாகவே அருகில் இருப்பவரினால் மிக பெரிய மிக வேதனையை உன்னை தோற்றிக் கொண்டிருக்கின்றது. பக்கத்தில் இருப்பவர்கள் பேசுகின்ற பேச்சுகளுக்கும் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதங்களும் உனக்கு நிச்சயமாக பிடிக்கவில்லை. இவர்களை விட்டு தூரமாக எங்கேயாவது சென்று விடலாமா? இடம் மாறுதல் உனக்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் நீ உன்னுடைய இல்லத்தையும் இடத்தையும் மாற்றிக்கொள்ளாமல் எப்படியாவது இங்கு சமாளித்து விடலாம் என்று நினைத்து நீ உருண்டு பிறண்டுதான் பார்த்தாய். ஆனால் அவர்கள் உனக்கு எது செய்யக்கூடாது என்று நினைக்கவில்லை. உனக்கு துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுக்க இவர்கள் மிக பெரிய அளவில் எண்ண தொடங்கிவிட்டார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான கஷ்டங்களை உனக்கு கொடுத்து மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்தவும், நீ என்ன காரியம் செய்தாலும் அதை எதற்கெடுத்தாலும் ஏதாவது ஒரு கிண்டலையும் செய்து செய்வதுமாக அவர்கள் இருந்து கொண்டிருந்தார்கள். நீ ஏதாவது ஒரு விஷயத்தை முடிக்கும் போது இதுவெல்லாம் ஒரு விஷயமா, இதைவிட பெரிய பெரிய சாதனைகள் எல்லாம் எத்தனையோ பேர் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி உன்னுடைய மனதை ரணமாக்கினார்கள். நீ எந்த காரியத்தை செய்தாலும் இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று சொல்லி உன்னை மட்டம் தட்டி கொண்டிருந்தார்கள். இவர்கள் அல்லவா இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இவர்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைத்து எங்கிருந்து உன்னை பற்றிய விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ளலாம் என்று திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால் இவர்களின் நடவடிக்கைகள் பிடிக்காமல் நீ அவர்களை விட்டு ஒதுங்கி கொண்டாய் என்பதுதான். அதிகமாக பேசிக் கொண்டிருந்தோமானால் மேலும் மேலும் நம் மனது அதிக கஷ்டமாக இருக்கும் என்று சொல்லி என் குழந்தை நீ அவரிடத்தில் பேசுவதை நிறுத்திவிட்டாய் என்பதுதான் உண்மை. நீ பேசினால்தான் உண்மை என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நீ பேசாத போது வேறு யார் ஒருவரிடத்தில் இருந்தாவது இந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காக அவர்கள் தேர்ந்தெடுத்ததுதான் உன்னுடைய குடும்பத்தில் இருந்த உடன் பிறந்த உறவு. ஒருவேளை உடன் பிறந்த உறவாக இல்லாதவருக்கு உன்னை பெற்றவர்கள். அதனால் இத்தனையும் இன்று நீ புரிந்து கொள் என் குழந்தையே. அவரிடத்தில் நாசுகாக பேசும்போது உன்னுடைய உடன் பிறந்த உறவானது வேண்டுமென்றே உன்னை விட்டு கொடுக்க நினைக்கவில்லை. அவர்களுக்கு பேசுவதற்கோ அவர்களின் மனதில் இருக்கின்ற விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கோ யாரும் இல்லை. அந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் இங்குதான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படி பகிர்ந்து கொண்டு நாட்கள் செல்ல செல்ல அவர்களுக்கு பேசுவதற்கு வேறு எதுவும் கதைகள் கிடைக்காமல் தன் குடும்பத்தில் உள்ள கதைகளையே சுவாரஸ்யமாக இவர்கள் சொல்ல தொடங்கிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி இவர்கள் சுவாரஸ்யமாக சொல்ல நினைத்த விஷயங்கள் கடைசியில் இப்போது உனக்கு எதிராக நின்று கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக பல பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. நடந்துவிட்ட போகிறது என்பதையும் உன் குடும்பத்தில் நடக்கின்ற விஷயத்தை பற்றி அவர்களுக்கு இரக்கம்தானே. தம்முடைய உடன் பிறந்த உறவை பற்றி பேசும்போது அவர்களுக்கு வேதைதானே.
என்று இவர்கள் நினைத்து கொண்டு அத்தனையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை கேட்டுவிட்டு அவர்கள் உன்னுடைய உடன் பிறந்த உறவிடம் ஆறுதல் சொல்வது போல சொல்லிவிட்டு பின்னே சென்று சிரித்து மகிழ்வதையெல்லாம் உன் கருப்பன் நான் அல்லவா கண்டு கொண்டேன். சிரிப்பதோடு நிறுத்திவிட்டீர்களா? அதனை எல்லோரிடத்திலும் கேலி செய்து அங்கே மன மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த பிரச்சனை உனக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை எல்லாம் உருவாக்கலாம் என்பதை பற்றியும் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். உன்னிடத்தில் மனம் கொடுத்து அவர்கள் பேச நினைப்பது கிடையாது. அவமானப்படுத்துகின்ற விதமாக தான் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை வேதனைப்படுகின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதையும் கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது. ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்மை தேடி வருகின்ற எல்லோருமே நமக்கு நல்லதை தான் நினைப்பார்கள் என்று சொல்லிவிட முடியாது. அதனால் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உன்னுடைய உடன் பிறந்த உறவு செய்கின்ற இந்த தவறை நிச்சயமாக திருத்திவிட வேண்டும். அதற்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு எடுத்து சொன்னால் புரிந்து விடுமா? நிச்சயமாக புரியாது. ஆனால் நீ பட்டு தெரிந்தால் நிச்சயமாக புரியும் அல்லவா? அதனால் இவர்களை திருத்துகின்ற விதமாக நிறுத்திவிட்டு தானாக பட்டு தெரிந்து சொல்லிவிட்டு இப்படி ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கிறது என்பதை சொல்வதற்காக தான் வந்தேன். உன்னுடைய உடன் பிறந்த உறவாக இருந்தாலும் நீ எவ்வளவுதான் அறிவுரை வழங்கினாலும் கடைசியில் உன்னை விட அவர்கள்தான் முக்கியம் என்று பேசி சென்று விடுவார்கள். அவர்களுக்கு கதையை பேசவும் நினைத்ததை எல்லாம் மற்றவர்கள் பேசிவிடவும் யாரேனும் ஒருவர் துணைக்கு வேண்டும், அவ்வளவுதான். அதை ஒருவர் செய்துவிட்டால் அவர்கள்தான் இந்த உலகத்திலேயே மிக சி சிறந்தவர்கள் என்று சொல்லிவிடுவார்கள். அப்படிதான் இவர்களையும் தலையில் தூக்கி ஆட்டிக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய உடன் பிறந்த உறவு இதிலிருந்து வெளிவர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து அவர்கள் மீண்டு வர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை மதிப்பு கொடுத்து என் பிள்ளை நீ கேட்டு விட்டாயானால் இந்த வாழ்க்கையை பற்றி யாரும் எந்த நிலையிலும் கேலி செய்ய நிச்சயமாக ஒருபோதும் இடம் கிடைத்து விடாது. அவர்கள் தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு உன்னை நிச்சயமாக கேலி கூத்தாக மாற்ற நினைக்கிறார்கள். மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை கேலி செய்ய இவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது என் பிள்ளை நீ உன்னை சுற்றி வருகின்ற இந்த துன்பங்களிலிருந்து இந்த வாழ்க்கையை மீட்டெடுக்க நிச்சயமாக முயற்சிகளை செய்ய வேண்டும். யாரும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாதபடிக்கு எப்போதுமே நல்ல நேரத்தை நீ உருவாக்கிவிட வேண்டும். நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் இந்த கருப்பன் நடத்தி கொடுப்பேன் என்று நம்பு. என் பிள்ளையே, உனக்கு பிழைக்க வழி இல்லை என்று பரவாயில்லை. நடப்பதையெல்லாம் சரியாக நீ அனுசரித்து கொண்டே இருக்க வேண்டும். நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, மனதில் தீய எண்ணங்களோடு சுத்தி திரிபவர்களுக்கு இந்த வாழ்க்கை எதையும் எப்படியும் கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய தண்டனைகள் நிச்சயமாக நினைத்த மந்திரத்தில் கிடைத்துவிடும். நீ இதற்கெல்லாம் அஞ்சாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி தெளிவாக புரிந்து கொண்டு என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நீ தயாராக இரு. என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றியும் என் குழந்தை நீ வருத்தப்படாதே. நான் சொன்னதையெல்லாம் எண்ணி வேதனைப்படாதே. இதிலிருந்து ஒரு பிரச்சனை உனக்கு வருகிறது. இவர்கள் உன்னை பற்றி மற்றவரிடத்தில் எல்லாம் தவறான கருத்துக்களை பரப்பி அவர்களையும் உன்னை பார்க்கின்ற பார்வை தவறாக இவர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்பதற்காக தான் கருப்பன் சொல்கிறேன். ஒருவர் சற்றென்று நீ எந்த ஒரு தவறும் செய்யாமல் உன்னை முகத்தில் அறைந்தது போல பேசுகிறார் என்றவுடன் மனதில் சற்றென்று ஒரு குழப்பம் வருகின்றதல்லவா? நான் என்ன தவறு செய்தோம், அதற்கெல்லாம் இதுதான் காரணம் என்பதையும் புரிந்து கொள். உன்னை பற்றி ஒரு செய்திகளும் தவறான சரியான செய்தியாக உன் இல்லத்தில் வெளியிடவும் எவ்வளவோ உதவிகளை செய்திருக்கின்றாய். குடும்பத்தில் இருப்பவர்களுக்காக எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறாய். அதை பற்றியெல்லாம் பேசுவதற்கு இவர்களுக்கு நேரமில்லை. நீ என்ன பிரச்சனையில் இருக்கிறாய் என்பதை பற்றி மட்டும் பேசுவதற்கு இவர்களுக்கு நேரம் இருக்கிறது. அதனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதையும் பற்றி நோக்கி நீ உன் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை நிச்சயமாக கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றும் உன் வாழ்க்கையில் வழி நடத்தும். இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்களோடு நீ எல்லாவற்றையும் நடத்தி முடிப்பாய் என்பதை புரிந்து கொள். என் குழந்தையே, கஷ்டங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது என்று கண்ணீரோடு என் பிள்ளை ஒவ்வொரு விஷயங்களையும் இனிமேல் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கப் போகின்றது என்பதை புரிந்து கொண்டால் போதும். இந்த கருப்பனின் அன்பு என்றும் உனக்கு தொடர்ந்து வரும் என்பதை புரிந்து கொள். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் என் பிள்ளைக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.